மக்களே, நாங்கள் நலம், நீங்கள் நலமா? மக்களே, நான் இன்னைக்கு சொல்ல போகிறது பல வீடுகளில் பல பேருக்கு ஏற்படும் மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்க்கும் பாட்டி வைத்திய தீர்வு, இயற்கையான தீர்வு சொல்லட்டுமா? நோய்கள் நுழையும் முதல் வாசல் எதுவென்றால் அது நமது குடல் இயக்கத்தின் தடைதான். நம் குடலில் சுத்தம் செய்யும் இயக்கங்கள் தடைப்படும்போது சரியான ஆரோக்கியம் நமக்கு எப்படி கிடைக்கும்? மலச்சிக்கலை சாதாரணமாக எண்ணிவிடாதீர்கள். அது எதனால் ஏற்படுகிறது தெரியுமா? துரித உணவுகள், சுத்திகரிக்கப்பட்ட உணவுகள், மாவு பொருட்கள் இவையெல்லாம் அதிகம் சாப்பிட்டால் மலச்சிக்கல் எல்லோருக்குமே வரும். அது மட்டுமல்ல, தண்ணீர் சத்து குறைவாக இருந்தாலும் மலம் இறுகிக்கொண்டு வெளியில் வராது. அதனால் போதுமான தண்ணீர் அதிகமாகவே குடிக்க வேண்டும். இது போக போதுமான நடைப்பயிற்சி இல்லாதது, ஒரே இடத்தில் உட்கார்ந்து அதிக நேரம் வேலை செய்வது, இதெல்லாம் உடல் இயக்கத்தை மந்தமாக்கி மலச்சிக்கலுக்கு காரணமாகிவிடும். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்கிறேன், கேட்குறீங்களா? மலச்சிக்கலுக்கு அன்றும் இன்றும் நம் பாட்டிகள் பயன்படுத்துவது இரண்டு. அதில் ஒன்று திரிபலா சூரணம். அதை எப்படி சாப்பிடணும் தெரியுமா? இரவில் தூங்க போகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான தண்ணீரில் ஒரு ஸ்பூன் பொடியை கலந்து கலக்கி குடிச்சிட்டு கொஞ்சம் தேன் கூட கலந்துக்கிறலாம், அதுவும் நல்லது தான். நைட்டில் தூங்குங்க, காலையில் எழுந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக மோஷன் நல்லா வெளியேறும். இரண்டாவது வைத்தியம் நம்ம பாட்டிகள் சொன்னது, ஒரு டம்ளர் பாலில் ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் இதை கலந்து வாரத்துக்கு இரண்டு முறை அல்லது மூன்று முறை குடித்தால் மலச்சிக்கல் இல்லாமல் மலம் இலகுவாக வெளியேறும்.
மலச்சிக்கல் வராமல் தடுக்க உங்கள் சமையலறையையே மருந்தாக மாற்றுங்கள். முதல் மருந்து தண்ணீர் அதிகமாக சாப்பிடுங்க. இது போக ஒரு நாளைக்கு இரண்டு மூன்று வாழைப்பழம், பப்பாளி பழம் இந்த மாதிரி பழங்களை தினசரி ஒரு வேளையாவது சாப்பிடுங்க. இது போக டெய்லி சாப்பாட்டில் கீரைகள், காய்கறிகள் இவைகளை அதிகமாக சேர்த்து கொள்ளுங்கள். இது போக இரவில் ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை ஊற வச்சு காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடுங்க. உடலுடைய இயக்கத்தை சீராக்கும். ஆரோக்கியம் என்பது நம்ம கையில் தான் இருக்குது. மலச்சிக்கல் என்னும் தொந்தரவை ஆரம்பத்திலேயே சரி செய்தால் நூறு வயது வரை கூட நோயின்றி நலமுடன் வாழலாம். மக்களே, உங்கள் உடம்பு உங்கள் கையில், உங்கள் உடல் நலம் உங்கள் கையில். இதுவரை நான் சொன்னது வாழ்க்கையில் அன்றாட உணவுகள் மூலமாக மலச்சிக்கலை தவிர்க்க பயன்படுத்தும் சாதாரண பொருட்கள் தான். ஆனால் எந்த ஒரு பிரச்சனையுமே தீவிரமாக ஏற்பட்டால் உடனே உங்கள் குடும்ப டாக்டரை அணுகி அவர்கள் ஆலோசனையின் பேரில் மருந்துகள் வாங்கி சாப்பிடுங்கள். உங்கள் ஆரோக்கியம் உங்கள் கையில். நலமுடன் வாழுங்கள். மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். டாடா.